அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து அன்பிற்குரிய அல்லாவின் நல்லடியார்களே ரமலானுடைய காலங்களில் அதிகமாக வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டவர்களாகவும் அதிகமாக இறைவனுக்கு அஞ்சு நடக்கக்கூடியவர்களாகவும் நோம்பு நடக்கக்கூடியவர்களாகவும் நாம் இருந்தோம் ரமலானை முடிந்து நபிகள் நாயகம் அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நோன்பை வந்து எனக்கு என்ன செய்யறாங்கன்னு சொன்னால் அதிகமாக வலியுறுத்துறாங்க இன்றைக்கு மக்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அந்த நோம்பு மீது சுண்ணத்தான நோம்புகள் மீது கவனமற்றவர்களாக பொடுபோக்கு தன்மையில இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்ன நோன்புன்னு சொன்னா ரமதானை அடைத்து வரக்கூடிய அந்த சவ்வாளுடைய மாதத்துல ஆறு நோன்பு இந்த நோன்பை குறித்து நபிகள் நாயகம் சல்லாஹு அலைவாசல் அவர்கள் கூறுகின்ற போது மன் மண்சாம ரமதான யார் அமலாவுடைய மாதத்திலே நோன்பு நோற்று சும்மா சித்தன் மின் சௌவாலின் காரண கசியாமி தஹர் அதற்கு பிறகு வரக்கூடிய சௌவாலுடைய மாதத்திலே ஆறு நோன்புகளை நோக்கிறார்களோ அவர் காலம் முழுவதும் நோன்பு நோற்றவரை போலாவார்

ஒரு மாத நோன்பு பத்து மாத நோன்புக்கு சமமானது கமலான் மாசத்துல நான் பிடிச்ச ஒரு மாத நோன்பு பத்து மாத நோன்புக்கு சமமானது அதன் பின்னர் ஆறு நோன்பு இரண்டு மாதங்களுக்கு சமமானது ஒரு வருஷம் முழுவதும் நோன்பு நோற்றக்கூடிய அந்த நன்மையை அடைந்து கொள்ளக்கூடிய ஒரு நோன்பாக இந்த ஆறு நோன்பு இருக்குது பொதுவாகவே நோன்புக்கு வழங்கப்பட்ட ஒரு சிறப்பு தான் என்னன்னு சொன்னா அதுக்குரிய கூலியை வந்து அவங்க தான் அவனுடைய பொறுப்பு எடுத்துக்கொண்டான் பொதுவாக அனைத்து நல்லவர்களுக்கும் அல்லாதான் கூலி வழங்குறது நோம்ப பிரத்யேகமா அல்ல வந்து என்ன செஞ்சான் பிரத்யேகமா எடுத்துக்கொண்டான் அப்ப இந்த ஆறு நோன்புக்கு என்ன செய்யணும் அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து இந்த ஆறு நோன்புகளை பிடிக்கக்கூடியவர்களாக இருக்கணும் இப்ப இதை பத்தி சொன்னா இத பத்தி இருக்கக்கூடிய தவறான கருத்துக்களை நம்ம சொல்லத்தான் வேண்டும் ஒரு சார் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா இந்த ஆறு நோன்பு என்றதை வந்து ரமதான் மாதம் முடிஞ்சு பெருநாளைக்கு அடுத்த நாள்ல இருந்து தொடர்ச்சியா நோக்கணும் சும்மா அதுவாக ஒன்று அதிர்ஷ்ட இல்லையா அரசலை சொல்றாங்களா இல்லையா அதனால தொடர்ந்து குடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க இந்த வாதம் அடிப்படையிலேயே தவறான ஒரு வாதம் ரமதான் மாதத்துல யார் நோன்பு நோற்று அதற்கு தொடர்ந்து வரக்கூடிய சவ்வால் மாதத்துல யாரு ஆண்டு நோம்புகளை பிடிக்கணும் என்று ரசூல்லா சொல்றாங்களே ஒழிய தொடர்ச்சியாக பிடிக்கணும் என்று சொல்லி ரசூல்லா சொல்லல இவரோட வாதப்படி நம்ம அந்த கருத்தை எடுத்துக்கொண்டாலும் இவர்கள் எப்படி சத்துவா கொடுக்கணும்னு சொன்னா ரமலான் மாச நோன்பு கண்ட பிறகு பிற முப்பதாகவோ இருபத்தி ஒன்பதாகவோ தீர்மானிக்கப்பட்ட பிறகு சவ்வால் மாசம் ஒன்றுல இருந்து என்ன செய்யணும் நோம்பு நோக்கணும்னு சொல்லி சத்துவா கொடுக்கணும் ஆனா செவ்வால் மாதம் முதலாவது பிறை முதலாவது நாள் என்ன நாள் பெருநாளுடைய நாள் பெருநருடைய நாள்ல நோம்பு பிடிப்பதை நபிகள் நாயகம் சண்முல்லாத ஆறாமக்கிட்டாங்க அதனால இவங்க என்ன செய்யறாங்க ரெண்டுல இருந்து புடிங்கன்னு சொல்றாங்க ஆனா இந்த வாதம் தவறான வாதம் செவ்வாலுடைய மாதத்துல ஏதாவது ஒரு ஆறு நாள்ல என்ன செய்யலாம் இதன் நோன்புகளை நோக்கலாம் இந்த கருத்துல இருக்கிறதுனால பல பேர் வந்து என்ன செய்யறாங்க முக்கியமா பெண்கள் மாதவிடா காலங்கள் அந்த சந்தர்ப்பத்துல மாதவிடா காலம் வந்து ஒரு நிலைமை இல்லாம போகும் எனவே அந்த மாதிரி கட்டளைகள் எல்லாம் இல்ல செவ்வால் மாதத்துல ஏதாவது ஒரு நாறு நாள்ல இந்த ஆறு நோன்புகளை நோட்டுக்கொள்ள வேண்டும் அந்த நோன்புகளை நோற்று நோற்று பூர நன்மை அடைந்து கொள்ளக்கூடிய நன்மக்களாக உங்களை இன்னை மேகவல்ல இறைவன் அருள் புரிவானாக